இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கிறிஸ்துவின் வாசனையா அல்லது பாவத்தின் வாசனையா என்பதை குறித்து தியானிக்கலாம். நான் எனக்கும் இதை கேட்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்க விரும்புகிறேன். என்மேல் பாவத்தின் வாசனை வீசுகிறதா அல்லது கிறிஸ்துவின் வாசனை வெளிப்படுகிறதா? அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதிய இரண்டாவது நிருபத்தில் 2வது அதிகாரம் 15ஆம் வசனத்தில், ரட்சிக்கப்படுகிறவர்க்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம் என்று கூறுகிறார். இப்போது என் கேள்வி சற்று மாற்றி கேட்க விரும்புகிறேன். பாவத்தின் வாசனை மரணம் வரை பதுங்கி இருக்கிறதா அல்லது கிறிஸ்துவின் நறுமணம் நித்திய ஜீவனுக்கு நம்மை அழைத்து செல்லுகிறதா? ஒரு நபர் இரவு உணவிற்கு நல்ல மீன்களை வாங்கி கொண்டு மீன் கடையிலிருந்து வெளியே வரும்போது எப்படிப்பட்ட வாசனை அவர் மீது வீசுகிறது? அந்த நபருக்கு தன் மீதுள்ள துர்நாற்றம் தெரியாது. ஆனால் அவர் பக்கத்தில் வரும் யாவருக்கும் அவர் மீன் கடையிலிருந்து தான் வருகிறார் என்று தெரிந்துவிடும். அந்தபடியே பாவமும் பரிசுத்தமும் நம் சுற்றுச்சூழலை பாதிக்கிறதை நாம் வெளிப்படையாக அறிந்து கொள்ள முடியும். மற்றொரு உதாரணத்தை சொல்ல வேண்டுமானால், குளிர் சாதன பெட்டிக்குள் உணவு கெட்டு போனால் கதவை திறந்தவுடன் துர்நாற்றம் வீசுவதை நாம் அறிவோம். அவ்வண்ணமே நமக்குள் ஏதாவது கெட்டு போனால் நம்முடன் தொடர்பு கொண்டவர்கள் உடனடியாக அந்த துர்நாற்றத்தை உணர முடியும். வேதாகமத்தில் அசுத்தமான ஏதாவது ஒன்றை உணர்ந்த போது இயேசு கிறிஸ்து அங்கு சாந்தமான வார்த்தைகளை பயன்படுத்தவில்லை. அவர் எதிர்கால சபையின் அதிகாரப்பூர்வ தலைவனாகிய பேதுருவிடம் கூட எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று மத்தேயு 16வது அதிகாரம் 23வது வசனத்தில் கூறினார். வேதாகமத்தில் பாவம் செய்த எவரையும் யாராக இருந்தாலும் சரி, அதை தேவன் எடுத்துரைக்காமல் இருந்ததில்லை. சங்கீதம் 32 5வது வசனத்தில் கூறுவது போல, இன்று நாம் எந்த நிலையில் இருந்தாலும் எவ்வித தாமதமும் இன்றி கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய பாவத்தை அறிக்கையிட்டு உடனடியாக அதை சரி செய்ய வேண்டும். நாம் முழுமையாக சுத்திகரிக்கப்படுவதற்கு முன் பாவத்தின் உணர்வு அல்லது பாவத்தின் வாசனையே நம்மை பாவத்தை ஒப்புக்கொள்ள வழிவகுக்கும். அப்போஸ்தலனாகிய யோவான் அதை மிக துல்லியமாக யோவான் 8வது அதிகாரம் 12வது வசனத்திலும் 1 யோவான் 1வது அதிகாரம் 7வது வசனத்திலும் சொன்னதில் ஆச்சரியமில்லை. நாம் ஒளியில் நடக்கிறவர்களாய் இருந்தால் தேவனுக்கும் மனிதனுக்கும் முன்பாக உண்மையாக இருக்க முயற்சி செய்வோம். பாரிஸில் நடக்கும் ஒரு நிஜ வாழ்க்கை நிகழ்வை நான் கூறி முடிக்கிறேன். வாசனை திரவியம், அதாவது பெர்ஃப்யூம் தயாரிக்கும் தொழிற்சாலையில் பணிபுரியும் பெண்கள் ரயிலில் ஏறும் போது பெட்டி முழுவதும் நல்ல வாசனை வீசும். அதுபோல தினமும் நாம் இயேசுவோடு நடப்பதன் மூலம் உலகம் உண்மையில் அவருடைய பரிசுத்தத்தின் வாசனையை நம்மிடம் காண முடியும். சற்று சிந்தியுங்கள். நாளை சந்திப்போம். ஆமேன்.